அன்பு நான் பிராமணன் உள்ளங்களே சொல்கிறேன். அந்த மூர்க்கநாயனார் மிகப்பெரிய அவர் கண்ட சூத்திரத்திலே அவ அவர் சிவபெருமானை எட்டி பிடித்து கைலாயமே ஏகிய அந்த குரு பூஜை குரு பூஜை நாளிலே நான் அவருக்கு நான் எழுதிய குரு பூஜை கவிதையை எனது படையலாக நான் அவருக்கு படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். மூர்க்கநாயனார். அன்னமிடுகின்ற அன்னனூர் அடுத்த திருவேற்காடு எனும் திருமூதூர் பிராமணரல்லார் வேளாண் குலத்தில் அவதரித்தார் மூர்க்கநாயனார். அரணார் தொண்டர் கமுதுமளித்து அவர் பிற தேவையும் உதவிடுவார். அடியார் தொண்டில் பொருள் அனைத்தும் விற்று ஏதுமிலாரானார் தொண்டருமே. கற்ற சூதினால் பொருளினை ஈட்டி கடமையாய்த் தொண்டை தொடர்ந்திடுவார். மற்ற அங்கு ஓர் சூது விளையாட யாருமின்மையால் குடந்தை சென்றார். கற்ற வித்தையால் முதற் சூதைத் தான் தோற்று பிற்சூது வென்றிடுவார். தோற்றவர் ஏமாற்ற மூர்க்கமாய்க் குத்தி மூர்க்கர் என்னும் பெயரெடுத்தார். குற்றமான சூதினால் பொருளீட்டும் தன்மையால் மற்றவரை அமுதாக்க செய்து மகிழ்ந்திடுவார். நற்றவனும் அருளுகின்றான் நாயனார் ஆகிவிட்டார். கற்றவர்கள் கடும் சாதி சாத்திரத்தில் வீழ்ந்திருக்க. பொன்னார் மேனியர்க்கு பொருளதுவும் சாதி இல்லை. தன்னார்வ தொண்டர் உள பக்குவம் பொருளதுவாம். என் சாதி கடமை எனும் சாத்திரமும் பொருட்டு இல்லை. தன்னன்பர் உளம் பார்க்கும் மூர்க்கருக்கே குருபூசை. ஓம் மூர்க்கநாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.